இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிய நிலையில் அதை கொண்டாடும் விதமாக நாடாளுமன்றத்தில் இரண்டு நாட்கள் சிறப்பு விவாதம் நடைபெற்றது. பல்வேறு அரசியல் கட்சி உறுப்பினர்களும் உரையாற்றினர். இறுதி நாளான நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உரை நிகழ்த்தினார். அப்போது அவர் அண்மை காலமாக அம்பேத்கர் அம்பேத்கர் என்று பேசுவது பேஷனாகிவிட்டது. அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்து வந்திருந்தால் சொர்க்கத்தில் இடம் கிடைத்திருக்கும் என்று கூறினார். அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் அமித்ஷா பேசியதாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அம்பேத்கரை இழிவுபடுத்தி விட்டதாக காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திமுக, அதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. மேலும் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து தனது பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்நிலையில் இது தொடர்பான அறிக்கையில் வானதி சீனிவாசன் கூறுகையில், அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்தைந்தாவது ஆண்டை குறிக்கும் விவாதத்தின் போது மாநிலங்களவையில் பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உரையாற்றிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பெயரை மட்டும் கூறி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் அதிகாரம் வழங்காமல் ஏமாற்றி வரும் இண்டி கூட்டணி கட்சிகளை அம்பலப்படுத்தினார். ஆனால் அமித்ஷா பேசியதை திரித்து வழக்கம் போல அரசியல் ஆதாயம் தேடும் முயற்சியில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சிகள் ஈடுபட்டுள்ளன. இது கடும் கண்டனத்திற்குரியது. டாக்டர் அம்பேத்கரை தேர்தலில் தோற்கடித்த கட்சி காங்கிரஸ். டாக்டர் அம்பேத்கருக்கு தேர்தல் ஏஜென்டாக பணியாற்றிய கட்சி ஜனசங்கம். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி இருந்த போது பண்டிட் ஜவஹர்லால் நேருவும் இந்திரா காந்தியும் தனக்கு தானே பாரத் ரத்னா விருது கொடுத்து கொண்டனர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மாபெரும் அறிவுசார் இயக்கத்தை நடத்திய ஒப்பற்ற தலைவர் டாக்டர் அம்பேத்கருக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்க இந்தியாவை ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ஆண்ட காங்கிரஸ் கட்சிக்கு மனமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பாஜக ஆதரவுடன் அமைந்த ஆட்சியில்தான் டாக்டர் அம்பேத்கருக்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஜனசங்க காலகட்டம் முதலே டாக்டர் அம்பேத்கரை பாஜக போற்றி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை பெரம்பூர் ஐ சி எஃப் வளாகத்தில் அண்ணல் அம்பேத்கர் சிலையை ஆர் எஸ் எஸ் தொழிற்சங்கமான பாரதிய மஸ்தூர் சங்கம் நிறுவியது. அதை முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் திறந்து வைத்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கில் பிரதமர் நரேந்திர Modi தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு டாக்டர் அம்பேத்கர் பிறந்த இடம், மறைந்த இடம், வாழ்ந்த இடம் என அவர் தொடர்புடைய ஐந்து இடங்களை பிரம்மாண்டமான நினைவிடங்களாக மாற்றப்பட்டுள்ளது. லண்டனில் டாக்டர் அம்பேத்கர் தங்கிய இல்லத்தை வாங்கி அதை நினைவிடமாக்கியதும் Modi அரசுதான். டாக்டர் அம்பேத்கரை உண்மையிலேயே மதிப்பவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தை வழங்க வேண்டும். பாஜகவுக்கு மூன்று முறை குடியரசுத் தலைவரை தேர்வு செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. முதல் முறை சிறுபான்மை மதத்தை சேர்ந்த அப்துல் கலாம், இரண்டாம் முறை பட்டியலினத்தை சேர்ந்த ராம்நாத் கோவிந்த் ஆகியோரை குடியரசுத் தலைவர்கள் ஆக்கியது பாஜக அரசு. இப்போது மூன்றாவது முறை கிடைத்த வாய்ப்பில் பழங்குடியினத்தை சேர்ந்த பெண்மணியை பாஜக குடியரசுத் தலைவராக்கியுள்ளது.
இதுதான் உண்மையிலேயே டாக்டர் அம்பேத்கரை போற்றுவது. முதல் முறையாக ஒடிசா மாநிலத்தை ஆளும் வாய்ப்பு பாஜகவுக்கு கிடைத்ததும் பழங்குடியினத்தை சேர்ந்தவரை முதல்வராக்கியுள்ளது. மத்திய பிரதேசம் சத்தீஸ்கரில் பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை பாஜக துணை முதல்வராக்கியுள்ளது. டாக்டர் அம்பேத்கருக்கு பிறகு பட்டியலினத்தை சேர்ந்தவரை இப்போது மத்திய சட்ட அமைச்சராக்கியுள்ளது பாஜக. மத்திய அமைச்சரவையில் பட்டியலின பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள் அதிகம் இருப்பதும் Modi அரசில்தான். இதுதான் உண்மையிலே டாக்டர் அம்பேத்கரை போற்றுவது. காங்கிரஸ் நினைத்திருந்தால் இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி ஒன்பதில் பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒருவரை பிரதமராக்கியிருக்கலாம். ஆனால் வாய்ப்பிருந்தும் அதை செய்யவில்லை. கர்நாடகா மாநிலத்தில் பட்டியலினத்தவர்களின் வாக்குகளை பெற்று பல முறை ஆட்சியை பிடித்த காங்கிரஸ் ஒரு முறை கூட பட்டியலினத்தை சேர்ந்தவரை முதலமைச்சராக்கவில்லை. இதுதான் டாக்டர் அம்பேத்கரை மதிப்பதா? மகன் உதயநிதியை துணை முதலமைச்சராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார் என செய்திகள் வெளியாக தொடங்கியதும் பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவரையும் துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என நான் கோரிக்கை விடுத்தேன். பலரும் வலியுறுத்தினர். ஆனால் மகனை மட்டுமே துணை முதலமைச்சர் ஆக்கினார் மு க ஸ்டாலின். இதுதான் டாக்டர் அம்பேத்கரை மதிப்பதா? பட்டியலின மக்கள் தங்களுக்கு தேவையானதை தாங்களே செய்து கொள்ள அவர்களுக்கு அரசியல் அதிகாரம் தேவை. அதுவே அவர்களுக்கு உண்மையான விடுதலையை தரும். ஆனால் காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் பட்டியலின மக்களுக்கு அரசியல் அதிகாரம் வழங்க மறுக்கிறது. பட்டியலின மக்களை தொடர்ந்து வாங்கும் இடத்தில் வைத்திருக்க விரும்புகிறது, கொடுக்கும் இடத்திற்கு வர விடுவதில்லை. டாக்டர் அம்பேத்கர் மீது திமுகவுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் உண்மையிலேயே மதிப்பும் மரியாதையும் இருந்தால் உடனடியாக பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவரை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும். திமுக பொதுச் செயலாளராக பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவரை நியமிக்க வேண்டும். நிதி, உள்துறை, தொழில், வருவாய், நெடுஞ்சாலை, பொதுப்பணி, இந்து சமய அறநிலைத்துறை போன்ற முக்கிய துறைகளின் அமைச்சர்களாக பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை நியமிக்க வேண்டும். இதை செய்யாமல் மத்திய உள்துறை அமைச்சர் இந்திய கூட்டணியை அம்பலப்படுத்தும் வகையில் பேசியதை திரித்து வெற்று கூச்சல் போடுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. யார் டாக்டர் அம்பேத்கரை போற்றுபவர்கள், யார் டாக்டர் அம்பேத்கர் வழி நடந்து பட்டியலின மக்களுக்கு அரசியல் அதிகாரம் வழங்குபவர்கள் என பட்டியலின மக்களுக்கு தெரியும். மக்களை ஏமாற்றி அரசியல் நடத்துபவர்களுக்கு பட்டியலின மக்கள் உரிய நேரத்தில் பாடம் புகட்டுவார்கள் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.